திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் 9. உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டுடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நிழல்லார் அழல் போலுருவம் என்னலாகா உள்வினை என்று எல்க வழி திருவர் நன்னலாகா நம் பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: யாராலும் உண்ண முடியாத நஞ்சினை உண்டு அதனை தம் கண்டத்தில் நிறுத்தியவரும், யாராலும் அணுக இயலாத தலைவரும், ஒளி பொருந்திய அழல் போன்ற திருவுருவினரும், அநாதியாகவே உள்ள வினையால் என்ன இயலவில்லையே என மனம் வருந்திய திருமால் பிரம்மர்களால் அணுக முடியாதவருமான நம் பெருமான் சிவபெருமான் மேவிய தலம் திருநள்ளாறே ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.